Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சென்டரில் நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதில் புழு இருக்கும், அதை செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸு நாலு கிழங்கு எடுத்திருக்கேன். கிழங்கு வந்து இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்படி சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த கிழங்கையும் கத்திரிக்காவையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம கத்திரிக்காவையும் கிழங்கையும் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கெடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கிங்க. ஆயில் சேர்த்திட்டு ஆயிலை நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனோன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கத்திரிக்காவை இது கூட ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கத்திரிக்காவும் இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்திட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட கத்திரிக்காவோட இந்த கலரெல்லாம் இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி இதை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இதே ஆயிலில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனனும் அதில் ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, இதுக்கு ஏலக்காய் சேர்த்தக்கூடாது. அடுத்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். இதை சேர்த்திட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். அதில் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் சேர்த்திட்டு இதோட கலரெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, தேங்காய், கொத்தமல்லி இதோட கலரெல்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இதையும் சேர்த்திட்டு இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கின மசாலாவை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தவா எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனனும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் வெடிச்சணும். அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். அடுத்து இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதையும் இது கூட சேர்த்திக்கலாம்.
மசாலையும் சேர்த்திட்டு அதை ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் வதக்கி விடுங்க. மசாலையும் இது கூட சேர்த்திட்டு அதை நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இது கூட ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, நம்ம ஜார்லேயே தண்ணி ஊற்றி அதையே அலாசி இதில் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அடுத்து இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய், அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு, அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். கிழங்கையும் கத்திரிக்காயும் சேர்த்திட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வேகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒயிட் ரைஸ் கூட சப்பாத்தி தோசை கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.